யார் அது யார் உள்ள?
அவுத்து போற கூட ஏற்றி வந்தது ஐயா. இந்த பையன் ஏற்றி வந்து விழுந்தது.
காதலிப்பதாக சொன்ன இளைஞருடன் ஒன்றாக பைக்கில் சென்ற 11ஆம் வகுப்பு மாணவி பைக்குடன் சாலையில் சறுக்கி வீசப்பட்ட பதைபதைக்க வைக்கும் காட்சிகள்தான் இவை. தென்காசி மாவட்டம் வல்லம் பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை நடந்த மோட்டார் சைக்கிள் விபத்தில் சிக்கி 11ஆம் வகுப்பு படிக்கும் 16 வயது மாணவி உயிரிழந்தார். அந்த மாணவியின் ஆடைகள் கிழிந்த நிலையில் காணப்பட்டதால் ஒருவர் தனது தோளில் கிடந்த துண்டை போர்த்தினார். தன்னுடன் பைக்கில் வந்த மாணவியை காதலி என்று தெரிவித்த பைக் ஓட்டி வந்த இளைஞரோ போதையில் தன்னிலை மறந்து சாலையில் நின்று கொண்டிருந்ததாக அங்கிருந்தவர்கள் தெரிவித்தனர்.
தண்ணி அடிச்சிருக்கானா?
வண்டி மோதல, அவனா வந்து ஸ்பீட்ல விழுந்துட்டான்.
அவரே தான்.
ஆமா, வேற
போனோம் ஒரு கிட்ட போன தான் சரட்டுன்னு சத்தம் கடிச்சு திரும்பி பார்த்தேன்.
சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மாணவியின் சடலத்தை மீட்டு பிணக்கூராய்விற்காக அனுப்பி வைத்தனர். அந்த இளைஞரை பிடித்து விசாரித்த போது அவர் வல்லம் பகுதியைச் சேர்ந்த 24 வயது இளைஞர் ரமேஷ் என்பது தெரியவந்தது. மாணவியின் தந்தை செங்கோட்டை காவல் நிலையத்தில் பரபரப்பு புகார் மனு ஒன்றை அளித்தார். தோழி வீட்டிற்கு சென்று வருவதாக கூறிச் சென்ற தனது மகள் வீடு திரும்பவில்லை என்றும் இந்த விபத்து திட்டமிட்டு நடத்தப்பட்டது எனவும் தனது மகளை ரமேஷ் என்ற 24 வயது இளைஞர் பைக்கில் கட்டாயப்படுத்தி கடத்திச் செல்லும் போதுதான் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். இதற்கு காரணமான ரமேஷ் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த புகார் மனுவில் தெரிவித்துள்ளார். போக்சோ வழக்கு பதிவு செய்ய முதலில் தயங்கிய போலீசார் மதுபோதையில் வாகனத்தை ஓட்டி விபத்தை ஏற்படுத்தியதாக 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். ஆனால் இதனை ஏற்க மறுத்த மாணவியின் தந்தை மற்றும் உறவினர்கள் திருமங்கலம் கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையை மறித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய ஏடிஎஸ்பி போக்சோ வழக்கு பதிவு செய்ய முகாந்திரம் இருந்தால் வழக்கு பதிவு செய்யப்படும் என உறுதியளித்ததைத் தொடர்ந்து போராட்டம் நடத்தியவர்கள் அங்கிருந்து சென்றனர். இந்த நிலையில் ரமேஷை கைது செய்து சிறையில் அடைத்த போலீசார் அவர் மீது கூடுதலாக போக்சோ சட்ட பிரிவின் கீழும் வழக்கு பதிவு செய்தனர். இதனையடுத்து மாணவியின் சடலத்தை உறவினர்கள் பெற்றுக்கொள்ள சம்மதம் தெரிவித்தனர். பாலிமர் செய்திகளுக்காக தென்காசி செய்தியாளர் இசக்கிராஜன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.